புஞ்சை நற்றுணையப்பர் கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில் பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் புஞ்சை அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் இந்த கோயில் இருக்குது. பொன்சை இது வந்து பழைய பேர், இப்போ புஞ்சை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சாமி பேர் பார்த்தீங்கன்னா நனிப்பள்ளி நற்றுணையப்பர் ஆலயம். நனிப்பள்ளி அப்படின்றது அந்த காலத்து பழைய பேர். மூலவர் நற்றுணையப்பர். இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் கிடையாது. கருவறைக்கும் மேலே உள்ள கோபுரம் தான் நம்ம பார்க்க முடியும். மனசில் உள்ள பயத்தை போக்கி நமக்கு துணையாக இருப்பார். அதனால தான் இவருக்கு நற்றுணையப்பர் அப்படின்னு பேர். அப்புறம் சிவபெருமான் வந்து அகத்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சியளித்த ஸ்தலம் இது. அதோட அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் இவங்களால பாடல் பட்ட ஸ்தலம் இது. ஈசனுடைய தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது வந்து 106வது ஸ்தலமாகும். அப்புறம் கோயிலில் உள்ள விக்கிரகங்கள் பார்த்தோம்னா விநாயகர், அப்புறம் பலிபீடம், நந்தி மண்டபத்துக்கு அடுத்தது உள்ளே போனோம் அப்படின்னா மேற்கு பார்த்த மாதிரி மலையான் மடந்தை சன்னதி இருக்கும். மூலவர் சன்னதிக்கும் கொஞ்சம் இடப்புறம் பார்த்தோம்னா பர்வதராஜபுத்திரி சன்னதி இருக்கும். உள்ள கருவறையில் மூலவர் நற்றுணை ஈஸ்வரர் இருப்பார். அகத்தியர், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், துர்க்கை, கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதி, விநாயகர் சன்னதி, அப்புறம் வள்ளி தெய்வானுடைய முருகன் சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதியெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் சித்திரை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஒளி வந்து சிவலிங்கத்து மேலே காலையில் படும்.
சித்திர விழா தான் இங்கே சிறப்பு. கோயிலை கட்டினது முதலாம் பராந்தக சோழன். கோயில் பார்த்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கும் ரொம்ப பழமையான கோயில். இந்த இறைவனுக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, யானை வந்து வழிபாடு பண்ணியிருக்கு. அதனால் இந்த கோயிலில் கருவறை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய கருவறை வந்து இந்த கோயிலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பராந்தக சோழன் யானை வந்து உள்ளார பூஜை பண்ணிட்டு போகிற அளவுக்கு உள்ள கருவறையை கட்டியிருக்காரு. அதோட மட்டும் இல்லை, கோயிலுடைய சுற்றுப்புற செவுத்துல பார்த்தோம் அப்படின்னா கோயிலை கட்டின பராந்தக சோழனுடைய சிலை வந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த கோயிலில் சிற்ப வேலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. பார்க்கவும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அப்புறம் வந்து திருமண தடை உள்ளவங்க வந்து இந்த கோயிலில் கல்யாண சுந்தரேஸ்வரரை வழிபட்டு போனோம் அப்படின்னா தோஷம் விலகும். அகத்தியரோட கமண்டலத்தில் உள்ள தண்ணியை விநாயகர் வந்து தள்ளி விட்டுருவார். அதனால் அவருக்கு தோஷம் ஏற்பட்டுரும். இந்த தோஷத்தை போக்க விநாயகர் வந்து இங்கே உள்ள சொர்ண தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டிருக்காரு. மற்றும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, திருஞான சம்பந்தருடைய தாய் பகவதி அம்மையார் பிறந்த ஸ்தலம் இங்கே தான். இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஓடுற காவேரி இருக்குல்ல, காவேரி வந்து கிழக்கு பக்கமாக வந்து திருப்பி மேற்கு முகமாக திரும்பி போகும். இது ஒரு சிறப்பு இங்கே. எருமை தலை மீது நின்ற கோலத்தில் அருளும் துர்க்கை இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கையில் மானு அப்புறம் சிங்கத்துடன் சும்ப நிசும்பனை சம்ஹாரம் செய்த கோலத்தில் இங்கே அருள்பாலிக்கிறார். புள்ளமங்கை கோயிலில் உள்ளது போலவே கருவறையை சுற்றி பார்த்தோம்னா மிகச்சிறிய சிற்பங்களை இங்கே நம்ம பார்க்கலாம். இந்த கோயிலில் ஸ்தல விருட்சம் செண்பக மரம், புன்னை மரம். தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா சொர்ண தீர்த்தம்.
அது பாலம்.